AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து ட்ரீம் கேர்ள்.
இது முழுக்க முழுக்க நைட்டு ட்ரெயின்ல நடக்கிற ஒரு ஸ்டோரி சார்.
மொத்தா புக்ல இருக்க மாதிரி எடுத்து தொலைண்டா மயிரே.
டாபிக் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல இங்க இருந்தா செட் ஆகாது. நான் கிளம்புறேன்.
ஏய் அஞ்சலி, அறிமுக இயக்குனருடன் காதல்.
டைரக்டருக்கு பார்த்த உடனே பிடிச்சிருச்சு.
மயிறு டைரக்டர்.
ஒருத்தன் கூட ஜாகிங் போற, இன்னொருத்தன் கூட போன்ல பேசுற, உன் கதையே ஒன்னும் புரிய மாட்டேங்குதே.
காதலும் அந்த காதல் கொடுக்கக்கூடிய காதல் சார்ந்த வரக்கூடிய கனவுகளும் அந்த கனவு நிஜமான அதில் வரக்கூடிய விஷயங்களுமா தான் அந்த படத்துடைய ஒன்லைனாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வழக்கம் போல் நம்ம கதையை சொல்லிடலாம். ஹீரோ ஒரு சினிமாவில் இயக்குனர் ஆகணுன்ற கனவோடு இருக்கக்கூடிய ஹீரோ, அவருக்கு ஒரு கனவு இருந்து அந்த கனவுல அவர் வர்றாரு. அவருடைய காதலியாக ஹீரோயின் வந்து ஹரிஸ்மிதா வர்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காதலில் அடுத்த கட்டத்துக்கு இப்படி போயிட்டே இருக்காங்க. டக்குன்னு அதில் வந்து அழகிய தமிழ் மகன் படத்தில் விஜய்க்கு கனவுல ஒரு ஆபத்து வரும் இல்லையா, அந்த மாதிரி இதில் ஹீரோவுக்கு ஒரு ஆபத்து கண்ணுக்கு தெரியுது. டக்குன்னு முழிச்சிடுறாரு. முழிச்சிட்டு எல்லாமே கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் படம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. அவர் என்னன்னா கனவுல கண்டாரோ அது எல்லாமே நிஜத்தில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. கனவுல அவருக்கு ஒரு ஆபத்து வந்துச்சு இல்லையா, அந்த ஆபத்து நிஜத்தில் நடக்குதா இல்லையா, ஆபத்துல இருந்து ரெண்டு பேரும் சரியாக மீண்டாங்களா இல்லையா என்பதுதான் இந்த படத்துடைய கதையாக வருது. குறைவான நேரம், இந்த படத்தை வந்து குறைவான நேரத்துக்குள்ளே எடுத்து முடிச்சிருக்காரு இயக்குனர். கிட்டத்தட்ட 20 நாளைக்குள்ள இந்த படத்தை முடிச்சதா சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படமாகவும் சொல்கிறாங்க. இயக்குனர் பாரதியை பற்றி சொல்லும்போது அவர் ஒரு எழுத்தாளர், அவர் ஒரு பத்திரிகையில் இருந்தவர், எழுத்து சார்ந்து நிறைய விஷயங்களை செய்யக்கூடியவருங்கனால எழுத்தாக்கமாக இந்த படம் வந்து நிறைய இடத்துல ஒரு நேர்த்தியை கொண்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பேர் தான் பிரதான நடிகர்கள். நம்ம ஹீரோ ஜீவா, ஹீரோயின் வந்து அவங்க ஹரிஸ்மிதா. இவங்க ரெண்டு பேரும் தான் பிரதான நடிகர்கள். ஜீவா வந்து ஒரு சில இடத்துல ஓரளவு எமோஷ்னலாக வராத காட்சிகள்லாம் ஓரளவு அவர் வந்து படத்தை வந்து ஒரு மாதிரி கொண்டு போயிடுறாரு, நடிப்பை ஒரு மாதிரி ஹோல்ட் பண்ணுறாரு. ஆனால் ஹீரோயினுடைய நடிப்பும் அவங்களோட அழகும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேர்த்தியாக அந்த கேரக்டருக்கு பொருத்தமான ஒரு ஹீரோயினாக அவங்க இருந்தாங்க. அந்த கண்ணாடி போட்டுட்டு வரும்போதும் சரி, ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வரும்போதும் சரி, ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய கண்களையும் அவங்களுடைய செயல்பாடுகளையும் காதல் ததும்பிக்கிட்டே இருந்தது. இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. படத்துடைய இன்னொரு ஹீரோ, அதாவது பேக் ஆஃப் the hero அப்படின்னா யாருன்னா கேமராமேன் தான், சாலமன் பாஸ் அவர் தான். ஏன்னா அற்புதமான சினிமாட்டோகிராஃபி, பிசி ஸ்ரீராமருடைய சிஷ்யர் போல் அட்டகாசமாக ஃப்ரேமிங்லாம் இருந்துச்சு. நம்ம வழக்கமாக சொல்லுவோம், ஒவ்வொரு ஃப்ரேமும் ஸ்க்ரீன்ஷாட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அழகான ஒரு நேர்த்தியான ஒளிப்பதிவு இதில் பார்க்க முடிஞ்சுது. இளமாறன் இசை நிறைய இடத்துல இளையராஜாவோட ரெஃபரன்ஸ் அங்கங்கே வச்சிருந்தாரு. இளையராஜாவோட ரசிகர் அப்படிங்கும்போது அவருடைய இசையை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது. பாடல்களும் சரி, அவருடைய அந்த பின்னணி இசையும் சரி, படத்தோட கதையை படத்தோடைய காட்சிகளை எந்த இடத்துலையும் துருத்தவே இல்லை என்பது ஒரு பெரிய ஆறுதல். இப்போ திரைக்கதைக்கு வரும்போது வெண்ணிற இரவுகள்னு ஒரு நாவல் உண்டு. ரொம்ப பிரபலமான ஒரு நாவல். அந்த நாவலில் வந்து நான்சஸ்கா அந்த ஹீரோயின் பேர். அந்த ஹீரோயின் வந்து ஒருத்தரை லவ் பண்ணி அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த லவ்க்காக ஹெல்ப் பண்ண ஒரு பையன் வருவான். அவன் வந்து இவங்களோட சேர்ந்து அவங்கள தேடுவான். அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் உண்டாயிரும். கடைசியில் தேடி போன காதலன் வந்துருவார். இதுதான் இயற்கை படமாக வந்து நம்ம ஜனநாதன் சார் எடுத்திருந்தாரு. ஓரளவு நல்ல கவனிக்கப்பட படமாக இருந்துச்சு. அந்த நாவல் வந்து உலக புகழ் பெற்ற ஒரு நாவல். அந்த நாவலை படமாக்குறதுக்கான முயற்சியில் தான் அந்த டேரக்டர் இருக்கார். அப்படிங்கும்போது அந்த நான்தன்ஸ்காவை நம்ம எப்படி அழகாக ரசித்தோமோ அதை மாதிரி இந்த ஹீரோனை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து இயக்குனர் வந்து கொண்டு போயிருக்காரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும்போது என்ன இதில் ஒரு சின்ன செட்பேக் என்ன வரும் அப்படின்னா, ஒரு குறுகிய கதை தான். இவங்க ரெண்டு பேர் தான் மைய பாத்திரம், சின்ன கதை அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வரும்போது சின்னதாக நமக்கு ஒரு அலுப்பு ஏற்படுது. இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக, இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காக, இன்னும் கொஞ்சம் ரொமான்டிக்காக, இன்னும் கொஞ்சம் காமெடியாக, ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் இளமை துள்ளலோட அந்த படத்தை எடுத்து, அதாவது இளமை துள்ளல் கிளாமர் சொல்லலை, ஒரு குறும்பான ஜென்சிக்கிட்ட கனெக்ட் ஆகிற மாதிரி இன்னும் சில விஷயங்கள் எடுத்திருந்தா படம் உண்மையில ரொம்பவே நல்லா வந்திருக்கும். இப்பவும் நல்ல படம் இல்லைன்னு சொல்லலை, இன்னும் ரொம்ப நல்லா வந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்பதான் நம்மளுடைய கருத்து. மற்றபடி ஒரு டீசெண்டாக அந்த லவ்வர்ஸ்டுக்கு டீசெண்டாக ஒரு படம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த படத்தை வந்து உங்களுடைய சாய்ஸில் வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.